Hello guys, இன்னைக்கு நம்ம வந்து Minecraft–ல எப்படி Heart of the Sea activate பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து அது முதல்ல ஷிப் இருக்க கண்டுபிடிக்கணும். இது இருக்குது பார்த்தீங்களா, யார் இதை ஓட்டினான்னு தெரியல, இப்படி கவுத்து வச்சுருக்கான். சரி, இப்போ நம்ம இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் இருக்கும். அந்த செஸ்ட்டில் வந்து ட்ரெஷர் மேப்புன்னு ஒன்று இருக்குமே, என்னங்க பார்க்கலாம். இது இருக்குது பார்த்தீங்களா, ட்ரெஷர் மேப் இருக்கா? இந்த ட்ரெஷர் மேப் எடுத்துகிட்டு செஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறோம்ல, அது சைடாக ஃபேஸ் பண்ண மாதிரி அப்படியே நீங்கள் நேராக போனீங்கன்னா இந்த ஜாய் வந்து நவரும், அந்த புள்ளி மாதிரி. அதான் நீங்கள் அப்படியே நேராக நவரும் போது அப்படியே ரைட் எடுத்துட்டிங்கன்னா இப்போ நான் போகிற மாதிரி நீங்கள் போயிடலாம். அதுக்கப்புறம் இந்த எக்ஸ் மார்க்குக்கு போயிட்டு இப்போ கரெக்டாக அந்த எக்ஸுக்கு ஸ்டென்ட்ராக நின்றுட்டு கீழே வந்துடுங்க. கீழே வந்துட்டு இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணணும். இந்த செஸ்ட்டை ஓப்பன் பண்ணணும், தேடி கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து நம்ம தோண்டணும். வேணும்னே கடலுக்கு அடியில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருப்பானுங்க, நம்ம தோண்டக்கூடாதுன்னு. கிடச்சிருச்சா? இப்போ இதை உடச்சாதானா? ஆ, உடச்சாச்சு. இதாக இருக்குது பார்த்தீங்களா, ஹார்ட் ஆஃப் the sea. இதுதான். இது வந்து நம்ம கான்டிக்டாக மாற்றணும். கான்டுவிக் இது இருக்குல்ல, இதுதான். இந்த ஷெல் வந்து எங்கே அப்படின்னா காதில் பூ மாதிரி இந்த ட்ரா ட்ரா ட்ரௌனோட வந்து வச்சுருப்பான். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி அஞ்சு கட்டிடுங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு ரெண்டு, அப்புறம் இந்த சைடு ரெண்டு, அதுக்கப்புறம் இங்கே மேலே வந்து நாலு வைக்கணும். இப்போ கீழே இருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா அஞ்சு வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாவது. இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் பண்ணணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணிடணும். இப்போ இதே மாதிரி இந்த சைடு இந்த சைடு வந்து நம்ம வச்சாச்சா. இப்போ அதே மாதிரி ஆப்போசிட் சைடு அங்கேயே போகுது ஏன்னு, அவ்வளோதான். ஆப்போசிட் சைடு வந்து வச்சாச்சு. இப்போ வந்து இப்போ நம்ம அஞ்சு இருக்கும் கட்டணும்ல, அதுக்கு நடுவில் மூணாவது பிளாக் வந்து நடுவில் சென்டராக பார்த்து இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ வந்து ஆ கரெக்டாக இப்போ இந்த மாதிரி வந்து நாலு பக்கமும் ஜாயின் பண்ணிடணும். நாலா பக்கமும் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம நடுவில் வந்து இந்த கான்ட்யூட்டை வந்து ஆக்டிவேட் பண்ண வைக்கணும். இப்படி வச்சா நமக்கு இன்ஃபினிட்டியாக வந்து, ஐ மீன் எப்படி சொல்கிறது, இருங்க முதல்ல நான் சொல்லிடுறேன். இப்போ நடுவில் ஒரு பிளாக் வச்சு மேலே கான்ட்யூட் வச்சு அந்த பிளாக்கை உடச்சி விட்டுறணும். அவ்வளோதான், ஹார்ட் ஆஃப் the sea வந்து ஆக்டிவேட் ஆகிடும். அதை பார்த்தீங்களா, கண் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சவுண்டு வந்து எப்படி இருக்குன்னு கேட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்குது. இதை வந்து ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணால் நீங்கள் தண்ணியில் இருந்துக்கலாம். அதுக்கு தான் நாட்டிலஸ்னு ஒரு அனிமல் வந்துருச்சு. இது எதுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye guys. இருங்கப்பா, சொல்ல மறந்துட்டேன். இது வந்து தொண்ணூற்றி ரெண்டு பிளாக் வரைக்கும் தான் அதோட பவர் லிமிட்டு, அதுக்கு மேலே கிடையாது.